அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்தில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, விவாகரத்து சம்பந்தமாக, தலாக் சம்பந்தமாக பேசுகின்ற நேரத்தில், பார்க்கின்ற நேரத்தில் அதனுடைய அந்த விவகாரத்தை, அதனுடைய உள்ளடக்கத்தை புரிந்து கொள்வதற்கு அது சம்பந்தமாக பேசுகின்ற நேரத்தில், கதைக்கின்ற நேரத்தில், அல்லது தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு காதி நீதிமன்றங்களை அணுகும்போது செவியெடுக்க முடியுமான, கேட்க முடியுமான சில பல வசனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் அவைகளை இயன்ற அளவுக்கு, முடிந்த அளவுக்கு அதனுடைய முதற்கட்டமாக நாங்கள் பார்ப்போம். இதில் நான் சில வசனங்களை விளங்கப்படுத்துகின்றேன். தலாக், ஹுல், ஃபஸ்ஹ், பாத்தில், இத்தா, நஃபகா, ஹதானா, ரதா இவைகளென்றால் என்ன என்பது சம்பந்தமாகவும், அதே நேரத்தில் தலாக் ரஜஐ, தலாக் பாயின், அதே போன்று தலாக் சுன்னி, தலாக் பித்ஐ என்று சொல்லக்கூடிய இந்த வசனங்கள், இந்த வசனங்கள் சம்பந்தமான தனி பாடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அதனுடைய எல்லா விவகாரங்களையும் விளங்கப்படுத்தாவிட்டாலும் சற்று புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் சில விடயங்களை விளங்கப்படுத்தினேன். அதில் மு முதலாவதாக இந்த தலாக் என்ற வார்த்தை சம்பந்தமான ஒரு தெளிவை உங்களுக்கு வழங்குகின்றேன். தலாக் என்று சொன்னால் அது ஒரு அரபு சொல். அதனுடைய அந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை, நேரடி அர்த்தத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது ஹல்லுல் வசாக், அதாவது உடன்படிக்கைகளை விட்டும் தன்னை விடுவித்துக் கொள்ள, அதே நேரத்தில் இத்லாக் என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலிருந்தும் அது அது பிறந்ததாக, அது உருவெடுத்ததாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அல் இர்சாலு வத்துருக் வத்தர்க், அல் இர்சாலு வத்தர்க், ஒன்றை அனுப்பிவிடுதல் அல்லது விட்டுவிடுதல், அனுப்புவது விட்டுவிடுவது ஆகிய இந்த விடயங்களை குறிப்பதற்காக தலாக் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது பொதுவான வழக்கில். இங்கே ஆண்கள் பெண்கள் என்ற அந்த நியதிகளை தாண்டி பொதுவான ஒரு வழக்கில் அது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் பரிபாஷையில் நாங்கள் பேசுகின்ற இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டால் சன்மார்க்க ரீதியில் இஸ்லாமிய ஷரீஅத்தின் அடிப்படையில் அது சம்பந்தமாக எவ்வாறான தீர்வுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று அவ்வாறு பார்க்கும் பொழுது ஹுவ ஹல்லு கைதின் நிகாஹி பிலஃப்தி தலாகி வனஹ்விஹி, அதாவது திருமணத்தினுடைய திருமண பந்தத்தினுடைய அந்த முடிச்சை அவிழ்ப்பது, விலக்குவது, துண்டிப்பது தலாக் என்ற வார்த்தையையோ அது போன்றொரு வா வசனத்தை பயன்படுத்தி விடுவித்து கொள்ளல். பொதுவான கண்ணோட்டம் ஒன்று இருக்கிறது. தலாக் என்ற வார்த்தை பொதுவாக ஆண்கள் செய்தாலும் பெண்கள் செய்தாலும் அந்த தலாக் செய்து விட்டார்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படும். தலாக் என்றால் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும், விவாகரத்து கொடுத்து விட்டார்கள் என்று. ஆனால் அதை துல்லியமாக அதை யார் கொடுத்தார் என்பதை அல்லது யார் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு அதனுடைய மற்ற வசனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதில் மிக முக்கியமாக குலா என்று சொல்லப்படுகின்ற ஹுல் ஹுல் இதைத்தான் எங்களுடைய அந்த அதாவது இலகுவுக்கா இலகுவுக்காக வேண்டி நாங்கள் குலா என்று அதை சொல்லுகின்றோம். நாங்கள் அங்கு அந்த இடத்துக்கு செல்ல முன்னால் இந்த தலாக் சம்பந்தமான இன்னும் சில விடயங்களை பார்த்து கொண்டிருப்போம். தலாக்கை பொறுத்தவரையில் அது ஆணுடைய பிடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அங்கீகாரம், ஒரு அதிகாரம் என்பதை விட அதை நாங்கள் அங்கீகாரம் என்று சொல்ல வேண்டும், அது ஒரு அனுமதி என்று சொல்ல வேண்டும். மாறாக அது தன்னுடைய பவரை காட்டுவதற்காக வேண்டி அதை எல்லா நேரங்களிலும் பயன்படுத்த வேண்டும் அல்லது முடியும் என்பதற்கு அல்ல. இந்த தலாக்கை எடுத்துக்கொண்டால் நான் இறுதியாக சொன்ன சில வசனங்கள் இருக்கின்றன. தலாக் ரஜஐ, தலாக் பாயின் என்று சொல்லி. தலாக் ரஜஐ என்று சொன்னால் மீட்டெடுக்க முடியுமான தலாக். தலாக் பாயின் என்று சொன்னால் மீட்டெடுக்க முடியாத தெல்ல தெளிவான தலாக். இது நீதிமன்றங்களில் வழக்கு விசாரிக்கப்பட்டு அந்த தலாக்குகள் உறுதி செய்யப்படும். இந்த தலாக் ரஜை பாயினை எடுத்துக்கொண்டால் தலாக் ரஜி மீட்டெடுக்க முடியுமான தலாக் இரண்டு இருந்து கொண்டிருக்கின்றன, இரண்டு ஆப்ஷன்ஸ். மீட்டெடுக்க முடியாத பாயினான தலாக் ஒன்று இருக்கிறது. திருமறை அல் குர்ஆனில் உங்களுடைய மனதில் இந்த வசனங்களை பதிவு செய்து வைத்துக் கொள்ளலாம். இலகுவாக ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். சூரத்துல் பக்கரா, அதாவது இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி இருபத்தி ஒன்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பத்தி ஒன்று, அதில் இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அத்தலாக்கு மர்ரதான், தலாக் இரண்டு முறைகள் கூறலாம், தலாக் இரண்டு முறைகள் தான் கூறலாம், அல்லது தலாக் என்பது இரண்டு முறைகள் தான். ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான். இவ்வளவு அழகான வசன பிரயோகங்கள் என்பதை பாருங்கள். அதாவது ஒன்றில் அவரவர்கள் ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப், நேர்மையான, அதாவது முறைப்படி கணவன் மனைவியாக சேர்ந்து வாழலாம், அல்லது நேர்மையான முறையில் பிரிந்து போய்விடலாம். ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப், ஒரு பிணக்கு ஏற்படுகிறது, ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, அல்லது ஏதாவது முரண்பாடு ஏற்படுகிறது, அங்கே ஒரு தலாக் சொல்லப்படுகிறது என்றால் அந்த தலாக்கினூடாக மீட்டெடுத்துக் கொள்ளலாம். அந்த ஒரு முறை சொல்லப்பட்ட செய்யப்பட்ட தலாக் என்பது மூன்று குருகள், மூன்று மாதவிடாய்கள் ஏற்பட்டு அதிலிருந்து அந்த பெண் தூய்மையாக வேண்டும். அந்த காலத்துக்கிடையில் நினைத்தால் நினைத்த மாத்திரத்தில் கணவனால் மனைவியை மீட்டெடுத்துக் கொள்ளலாம். இது முதலாவது ஆப்ஷன், ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப். இந்த ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப் நல்ல முறையில் தக்க வைத்துக் கொள்ளல் என்பதற்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மூன்று மாதத்திற்குள் அல்லது மூன்று மாதம் என்பதை விட மூன்று மாதவிடாய் ஏற்படுவதற்கு முன்னால் மீட்டெடுத்து கொள்ளவும் முடியும். மூன்று மாதங்கள் ஏற்பட்டு அதன் பின்னால் அவர்களால் இயல்பாகவே ஒன்று சேர்ந்து வாழ முடியும். அல்லது அவர்கள் மீட்டெடுக்கவில்லை என்றால் திரும்பவும் ஒரு தலாக்கை அவர்கள் முன்வைக்கும் பொழுது அது இரண்டாவது தலாக்காக மாறுகிறது. இந்த இரண்டாவது தலாக் சொல்லப்பட்டாலும் மீட்டெடுக்க முடியும். இந்த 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 முறையில் மீட்டெடுத்தல் என்பது புதிய ஒரு திருமண ஒப்பந்தம், புதிய ஒரு புதிய மகர் கொடு கொடுத்து புதிதாக மகர் கொடுத்து சாட்சியங்கள் முன்னிலையில் புதிய ஒரு திருமணமாக இடம்பெற வேண்டும். இதுதான் இரண்டாவது முறையிலான தலாக்கிலிருந்து மனைவியை மீட்டெடுப்பதற்கான ஆப்ஷன். இந்த இரண்டும் இம்சாக் பி பில் மஅரூஃப் எனக்கூடிய அந்த வட்டத்துக்குள் வந்து விடுகிறது. அல்லது அல்லது நேர்மையான முறையில் பிரிந்து போக விட்டு விடலாம் என்றால் அவு தஸ்ரீஹும் பி இஹ்சான், நேர்மையான முறையில் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் இடையில், மனைவிக்கு அல்லது கணவனுக்கு இடையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது அது உங்களுடைய தரப்பிலிருந்து பிழையாக காணக்கூடிய விவகாரங்கள் சர்ச்சையாக ஏற்பட்டு பல படித்தரங்கள் அடிப்படையில் தீர்வுகளை நோக்கி முன் சென்றாலும் முடியாத பட்சத்திலான ஒரு தீர்வுதான் இந்த மூன்றாவது தலாக். மூன்றாவது தலாக் அதை தலாக் பாயின் என்று சொல்லப்படுகிறது. நான் ஆரம்பத்தில் சொன்ன இரண்டு முறையும் தலாக் ரஜஐ. எனவே தலாக் பாயின் என்று நிலைமை ஆகிவிடும் பொழுது அங்கே அவர்கள் பிரிந்து சென்று விட வேண்டும். இந்த இரண்டாவது முறையிலான தலாக்கை பற்றி அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் இருநூத்தி முப்பத்தி ஓராவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். வைதா தல்லக்துமுன் நிசா ஃபபலக்னா அஜலஹுன்ன ஃபஅம்சிகுஹுன்ன பிமஅரூஃபின் அவ் சர்ரிஹுஹுன்ன பிமஅரூஃப். நீங்கள் மனைவிக்கு தலாக் சொல்லி அவர்கள் அந்த கால தவணை வரை இத்தாவில் இருந்துவிட்டால் ஒன்றில் உங்களுக்கு அவர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம். இது இரண்டாவது கட்டத்தை அடையும் பொழுது மீட்டெடுத்துக் கொள்ளலாம். வேறொருவருக்கு திருமணம் பேசி மண் அவரை அவர்களை முடிக்க திருமணம் முடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் மீட்டெடுக்கலாம் புதியொரு திருமண ஒப்பந்தத்தினூடாக இரண்டாவது தலாக் சொல்லப்பட்ட பெண்ணை, அல்லது நீங்கள் அதே நல்ல முறையில் அவர்களை விட்டு விட வேண்டும்.
அவு சர்ரிஹுஹுன்ன, அவர்களை விட்டு விடுவது சம்பந்தமான வார்த்தை சர்ரிஹ், தஸ்ரீஹ், அனுமதி. அது இன்னொரு வகையில் அவர்களுக்கு விஷயத்தை இலகுவாக்கல், தன்னை விட்டும் பிரிந்து செல்வதற்கு இந்த மாதிரியான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை உங்களுடன் வைத்துக்கொண்டு துன்புறுத்த வேண்டாம் என்றும் சொல்லப்படுகிறது. அவர்களை உங்களுடன் உங்களுடைய மனைவியாக இருந்த காலத்தில் அவர்கள் ஒன்றாக இருந்தார்கள், சேர்ந்திருந்தார்கள். ஆனால் நீங்கள் தெளிவாக அவர்களை விடுவிக்கும் பொழுது அவர்களை நீங்கள் விட்டுவிட வேண்டும், அவர்களை துன்புறுத்தக்கூடாது. இரண்டாவது முறை நீங்கள் தலாக் சொல்லி மீட்டெடுத்து அவர்களை நீங்கள் பயமுறுத்தி அவர்களை எச்சரிக்கை செய்து கொண்டு அத்துமீறல்கள் செய்யக்கூடிய நிலைமைகளுக்கு நீங்கள் செல்லவும் கூடாது. இது குர்ஆனுடைய வழிகாட்டல். மூன்றாவது முறை தலாக் பாயின், தெளிவான தலாக் சம்பந்தமாக சொல்லும் பொழுது சூரத்துல் பக்கராவில் இருநூத்தி முப்பதாவது வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஃபஇன் தல்லகஹா, மூன்றாவது விடுத்தமும் தலாக் சொல்லப்பட்டால், தலாக்கை கூறிவிட்டால், மூன்றாவது தலாக் சொல்லப்படும் பொழுது ஃபலா தஹில்லு லஹு மின் பஅத், அதுக்கு பின்னால் அந்த கணவனுக்கு அந்த மனைவி ஹலாலாக மாட்டாது. ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரா, அந்த ஹல தலாக் சொல்லப்பட்ட பெண் இன்னும் ஒரு திருமணம் முடிக்கும் வரையில் முதல் கணவனுக்கு ஹலாலாக மாட்டாது. எவ்வளவு அழகான ஸ்டெப்ஸ் என்பதை பாருங்கள். எவ்வளவு முன்னேற்றம் அடைந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்த பொழுதிலும் குடும்ப பிரச்சினைகள், பிணக்குகள் புரியாத விதங்களில் ஏற்படுவதை பார்க்க முடிகிறது. எடுத்த எடுப்புக்கு டிவோர்ஸ் செய்துவிட்டு பின்னர் ஆங்காங்கே சொல்லி திரிகிறார்கள், ஆங்காங்கே தன்னுடைய கவலையை தெரிவித்து தன்னுடைய முதல் கணவனின்பால் தான் ஈர்க்கப்படுவதாக சொல்லப்படக்கூடிய நிலைமைகளை பார்க்க முடியும். ஆனால் இஸ்லாம் பாருங்கள் எவ்வளவு அழகான படிமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறது என்பது. ஆரம்பத்தில் நீங்கள் டிவோர்ஸ் வார்த்தையை சொல்லிவிட்டால் அதை நீங்கள் நகைச்சுவைக்காகவும் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை தான் உங்களை நான் தலாக் சொல்லிவிட்டேன் எனக்கூடிய வார்த்தை. சாட்சியங்கள் இருப்பின் அது தலாக்காக மாறிவிடும்.
எவ்வாறோ தலாக் என்ற அந்த நிலைமையை முதல் முறை அடை செய்து கொண்ட கணவன் செய்த கணவனுக்கு எந்த ஒரு பிற தலையீடும் இல்லாமல் மீட்டெடுத்துக் கொள்ளலாம், நினைத்த மாத்திரத்தில் மீட்டெடுக்கலாம். இரண்டாவது முறை தலாக் சொன்ன பெண்ணை மீட்டெடுக்க முடியும், ஆனால் புதிய ஒரு மகர் கொடுத்து புதிய திருமண ஒப்பந்தங்களின் ஊடாக. ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலும் பிற தலையீடு அங்கே இருக்காது. வேறொருவருக்கு வந்து திருமணம் பேச்சுவார்த்தையை நடத்த முடியாது. ரெண்டாவதும் வாய்ப்பு ரெண்டாவது வாய்ப்பும் இருக்கிறது. ரெண்டாவதும் செய்து கொண்டு அதுவும் சரி வரவில்லை என்றால் மூன்றாவது முறை சொல்லப்படுகின்ற தலாக்கானது அது தெளிவான தலாக் பாயின், மீட்டெடுக்க முடியாதது என்று. இந்த படிநிலை, இந்த படித்தரத்தை வந்து அடையக்கூடிய ஒரு மனிதன் எப்பொழுதும் தான் விழிப்புணர்வோடே இருப்பான். ஓ, இது இந்த ஸ்டேஜில் இருக்கிறது, இந்த நிலைமையை புரிந்து கொள்ளக்கூடிய மனைவி அவர்கள் தெளிவாக இருப்பார்கள், நான் இந்த இந்த ஸ்தானத்தில் இருக்கின்றேன் என்று. இப்பொழுது ஒரு கேள்வி வரலாம். இது தலாக் சம்பந்தமான ஒரு சிறிய ஒரு விளக்கம். அவ்வாறென்றால் ஒரு பெண்ணுக்கு அவருடைய அவருக்கு விரும் விரும்பியவாறு தலாக் செய்து கொள்ள முடியாதா? எவ்வாறு கணவன் தன்னை தனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தலாக் செய்து விடுவார்களோ அதுபோன்று மனைவியாகிய எனக்கும் அதிகாரம் இல்லையா என்று. இந்த இடத்தில் நாங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இஸ்லாம் சமநிலையான அந்தஸ்துகளையும் அங்கீகாரங்களையும் அதிகாரங்களையும் கொடுப்பதை விட பொருத்தமான அந்தஸ்தை, அங்கீகாரத்தை, அனுமதியை, அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது. திருமணம் முடிக்கின்ற நேரத்தில் முனைப்புடன் பெண் தேடியவன் கணவன் தனது தனக்கு தேவையான பொருத்தமான வரன் யார் என்பதை தேடி அதுக்கு செலவி செலவழித்து உணவு, உடை, உறைவிடம் இவைகளை ஏற்பாடு செய்து ஒரு குடித்தனத்தை ஏற்படுத்தி அங்கே அவர்கள் குடும்பமாக வாழ்கிறார். இந்த நிலையில் எந்த ஒரு கணவனும் அநியாயமாக தன்னுடைய மனைவியை என்ன செய்ய மாட்டார்கள், கண்டாற்போல் விவாகரத்து செய்ய மாட்டார்கள். அது தான் தோன்றித்தனமான ஒரு நிலைமையை தான் அவர்களுக்கு ஏற்படுத்தும். அவர்களுடைய வாழ்க்கையில் தான் பல பின்னடைவுகளை ஏற்படுத்தும். இப்படி இருந்தும் ஒரு கணவன் இந்த இடத்துக்கு வருகிறார், விவாகரத்து செய்கிறார் என்று வரும்பொழுது அவைகள் பல படித்தரங்களில் வைத்து கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் மனைவி தன்னுடைய கணவனுக்கு சப்போர்ட்டிவாக அந்த வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுகின்ற விஷயத்தில் நல்ல விடயங்களில் கைகோர்த்து செல்லக்கூடிய ஒருவர் எனக்கூடிய ஒரு அந்தஸ்தை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. அவர்களுக்குரிய கண்ணியங்களும் மரியாதைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்களின் ஆண்களுடைய விவகாரம் அல்ல பெண்களுடைய விவகாரம். எனினும் ஒரு பெண் நியாயமான காரணங்கள் முன்வைக்கிறார் என்று சொன்னால், கணவனுடைய பொடுபோக்குகள், கணவனுடைய கெடுபிடிகள், கணவனுடைய அளவுக்கு மீறிய பல வகையான நோவினைகள், துன்புறுத்தல்கள், இவ்வாறான முறைகளை பார்க்கும் பொழுது மனிதாபிமானமாக ஒரு பெண்ணுக்கும் கணவனிடத்தில் தன்னை தன்னை விடுவிக்குமாறு கேட்க முடியும். அவ்வாறு விடுவிக்குமாறு கேட்கின்ற நேரத்தில் அந்த பெண் அவருடைய அந்த ரிக்வஸ்ட், என்னை நீங்கள் குலா செய்து விடுங்கள், ஹுல் செய்து விடுங்கள் என்றால் அந்த நேரத்தில் அந்த கணவனுக்கு அந்த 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 வாய்ப்பை அவர்களுக்கு கொடுக்கலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உங்களுக்கு நான் இவ்வாறான ஒரு பிரதியீட்டை அல்லது ஒரு கொடுப்பனவை நான் கொடுக்கின்றேன். அதாவது ஹுலா ஹுல் செய்கின்ற நேரத்தில் பெண்ணானவள் கணவனுடைய கணவன் கொடுத்த மகர் மகர்டு அளவுக்கு இல்லாமல் அதைவிட கொஞ்சம் லெஸ் பண்ணி அல்லது அதிகரிக்கவும் முடியும், அது அவரவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில், அல்லது எதுவும் கொடுக்காமல் மனைவியின் ரிக்வெஸ்டின் பேரில் அவர்களை விவாகரத்து செய்யலாம். இந்த விடயத்தில் அதிகாரமிக்கவர்கள் குறித்த வழக்கை விசாரித்து பொருத்தமான வழிகாட்டல்களை வழங்குவார்கள். ஆனால் ஹுல் செய்கின்ற விடயத்தில் ஒரு பெண், குலா செய்கின்ற விடயத்தில் ஒரு பெண் ஒரு மாத காலம் ஒரு அல்லது ஒரு மாதவிடாய் ஏற்பட்டு அதில் அதில் இருந்து சுத்தமாகும் வரையில் உள்ள அந்த கால இடைவெளியை ஐத்தாவாக இருந்துவிட்டு பிரிந்து சென்று விடலாம். இதற்கான உதாரணங்களோடு நாங்கள் இச்சம்பந்தமாக விளங்கப்படுத்துகின்ற பாடத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த தெளிவுபடுத்தலாம் என்று இருக்கின்றோம். ஃபஸ்ஹ் என்று சொன்னால் ஃபஸ்ஹ் என்று சொன்னால் ஒரு கணவன் மிக மோசமாக மனைவியின் விடயத்தில் நடந்து கொள்கின்றான். அந்த பெண்ணும் தன்னை குலா செய்யுமாறு, அதாவது ஹுல் செய்யுமாறு ரிக்வஸ்ட் செய்தும் அதை கண்டுகொள்ளாமல் அதிகாரத்துவத்தோடு நடந்து கொள்ளும் பொழுது காதி அல்லது நீதிவானுக்கு முடியும் அந்த திருமண விஷயத்தை விசாரித்து, வழக்கை விசாரித்து மனைவியின் பக்கத்தில் நியாயங்கள் இருக்கும் இருக்கிறது என்பதை காணும் பொழுது அதை திருமண பந்தத்தை செல்லுபடியாக இல்லாமல் செய்துவிடலாம், முறித்து விடுவது, இந்த திருமணம் செல்லுபடியற்றது என்று தீர்ப்பு வழங்குவது, அதுக்கு ஃபஸ்ஹ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதோடு இணைந்ததாக பாத்தில் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயமும் இருக்கிறது. அது ஒரு வகையில் மேற்சொன்ன விதத்தில் அந்த திருமண ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றது என்று சொல்லி பிரகடனப்படுத்துவதாக இருக்கலாம், அல்லது அடிப்படையிலேயே இஸ்லாமிய முறைக்கு அப்பாற்பட்ட ஒரு திருமண உறவை ஏற்பட் ஏற்படுத்தி கொண்டவர்கள் அவர்களுடைய அறியாமையின் காரணமாக அவ்வாறான திருமண உறவுகளை, திருமணம் முடிக்காத ஒருவரை, திருமணம் முடிக்கக்கூடாத ஒருவரை, முடிக்க முடியாத ஒருவரை, மஹரமான ஒருவரை ஏதோ ஒரு வகையில் அறியாமையின் காரணமாக திருமணம் முடித்திருந்தால் அடிப்படையிலேயே அந்த நிக்காஹ் பாத்திலானது. அல்லது வலி இல்லாமல் திருமணம் முடிக்கிறார், ஒரு பொறுப்பாளரிடத்திலிருந்து அந்த மனைவி அவர்கள் திருமணம் முடித்து கொள்ளாமல் அவரவர்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்தார்கள், வசித்தார்கள், எனவே என்று சொல்லி சோஷியலாக ஒரு ரெண்டு சாட்சிகளை வைத்து திருமணத்தை ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தவரையில் அந்த திருமணம் அடிப்படையிலேயே வழி இல்லாமல் முடித்து கொண்டதன் காரணமாக அந்த திருமணம் அடிப்படையிலேயே செல்லுபடியற்றது. ஆனால் ஃபஸ்ஹ் என்பது அதிகாரத்தோடு செயலிழக்க வைப்பது, ஹுல் என்பது மனைவியின் பெயர், மனைவி கணவனிடத்தில் ரிக்வஸ்ட் ரிக்வஸ்ட் செய்வது, நான் உங்களுக்கு உங்களுடைய மகருக்கு ஈடாக நான் ஒரு கொடுப்பனவை நான் கொடுக்கிறேன், நீங்கள் என்னை விட்டு விடுங்கள், விவாகரத்து செய்து விடுங்கள் ரிக்வஸ்ட் செய்வது. இதுக்கும் பெரிய ஒரு கால அவகாசம் எடுக்காது. முக்கிய அதாவது தலாக்கை தவிர மற்ற மூன்று விடயத்துக்கும் பெரிய கால அவகாசங்கள் அங்கே எடுக்க தேவையில்லை அல்லது மேற்கொள்ளப்பட மாட்டாது. அந்த அடிப்படையில் தலாக் என்றால் அதுதான் கொஞ்சம் ஒரு காலதாமதத்தை ஏற்படுத்தினாலும் அதுவும் ஏறத்தாழ ஒரு ஒன்பது மாதங்களுக்கு உட்பட்ட ஒரு காலத்தில் அல்லது ஒரு வருடத்துக்கு உட்பட்ட காலத்தில் இந்த தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவரவருடைய அந்த விருப்பு வெறுப்புகளை அடிப்படையாக வைத்து இதன் தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்னும் சில தகவல்களை நாங்கள் பார்ப்போம். அதற்கு முன்னால் சுருக்கமாக இவைகளை கூறி, அதே போன்று விவாகரத்து, டிவோர்ஸ் அல்லது தலாக் என்பதை பற்றி பேசுகின்ற நேரத்தில் அங்கே ஐத்தா பேசப்படுகின்றது. ஐத்தா என்பது காத்திருத்தல், நாட்களை எண்ணி காலத்தை கழித்தல் எனக்கூடிய அர்த்தங்களை கொடுக்கலாம். அது நிலைமைகளை பொறுத்து மாற்றம் அடைகிறது. கணவன் இறந்ததற்காக வேண்டிய ஐத்தா இருக்கக்கூடிய பெண், அதே நேரத்தில் விவாகரத்தின் நிமித்தம் ஐத்தா இருக்கக்கூடிய பெண் எனக்கூடிய அந்த நிலைமைகளில் அவரவர்கள் கருவுற்றிருக்கிறார்களா இல்லையா, அல்ல அவரவருடைய அந்த மாதவிடாய், இவைகளெல்லாம் கவனத்தில் கொள்ளப்படுகிறது. அந்த காலத்தை அவர்கள் எங்கே இருக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் சொல்லுகிறது. விவாகரத்தை பொறுத்தவரையில் முதல் இரண்டு விவாகரத்து முதல் இரண்டு அந்த தலாக்கும் கணவனுடைய வீட்டில் இருந்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும், அந்த காலத்தை கழிக்க வேண்டும். மூன்றாவது தலாக் சொல்லப்பட்ட பெண் அந்த காலத்தை கணவனுடைய வீடு அல்லாத மனைவியினுடைய உறவினர்கள், குறிப்பாக அவருடைய பொறுப்பாளர்களாக யார் இருக்கிறார்களோ அவருடைய இடத்தில்தான் கழிக்க வேண்டும். அதே போன்று இது சம்பந்தமாக நாங்கள் தெளிவுபடுத்தலாம் என்று இருக்கின்றோம். நஃபகா, வாழ்வாதாரம். அந்த வாழ்வாதாரம் என்று வருகின்ற நேரத்தில் கணவன் மனைவிக்கு இதான் இருக்கின்ற நேரத்தில் கொடுக்கக்கூடிய செலவு, அதற்கு முந்தைய செலவு ஒரு விவாகரத்து நிலைமை ஏற்படாத சந்தர்ப்பத்தில் செலவழிப்பதற்கும் நஃபகா என்று சொல்ல சொல்லப்படும், மஐஷா என்று சொல்லப்படும். அவ்வாறு விவா அதாவது டிவோர்ஸ் சொல்லப்பட்ட பெண், விவாகரத்து சொல்லப்பட்ட, தலாக் சொல்லப்பட்ட பெண் முதல் இரண்டு தலாக்கிலும் இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் அந்த காலத்தை கழிக்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்குரிய உணவு, உடை, உறைவிடம் இவைகளெல்லாம் வழங்கப்பட வேண்டும். தெளிவான விவாகரத்து பெற்றதற்கு பின்னால் அவர்களுக்கு பிள்ளைகள் இருப்பின் அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளின் விடயத்தில் அந்த பெண்ணும் பெண் உட்பட அந்த பிள்ளைகள், அந்த பெண் இன்னொரு திருமணம் முடித்துவிட்டால் அதனுடைய நிலைமை அங்கே துண்டிக்கப்படுகிறது. பிள்ளைகள் இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்குரிய வாழ்வாதாரம், உதவிகள். அந்த அடிப்படையில் மனைவிக்கு அல்லது பிள்ளைகளுடைய பராமரிப்பு விவகாரங்களில் கணவனுடைய செலவழிப்பு, கணவன் செலவழிக்க வேண்டிய நிலைமைகள் அது எவ்வாறு கணக்கிடப்ப கணக்கெடுக்கப்படுகிறது, கணிப்பிடப்படுகிறது என்பதையெல்லாம் பற்றி நஃபகா என்ற தலைப்பு பேசக்கூடியதாக இருக்கிறது. ஹதானா என்று சொன்னால் பிள்ளைகளை பராமரித்தல் எனக்கூடிய அந்த அந்த விடயத்திலிருந்து பேசப்படுகிறது. என்றால் விவாகரத்து என்று வருகின்ற நேரத்தில் தனி இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கொடுக்கல் வாங்கல் முறை அல்ல, அதை தாண்டிய ஒரு வாழ்க்கை சம்பந்தமான ஒரு பிணக்கு, ஒரு பிரச்சினை. அந்த வாழ்க்கையில் மூன்றாவது ஒரு சாராரும் இருக்கிறார்கள். அவர்கள் தான் அந்த இருவருக்கும் பிள்ளைகள் கிடைத்திருந்தால் அந்த பிள்ளைகள் அந்த பிள்ளைகளுடைய நிலைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து இந்த ஹலானா என்ற தலைப்பு. மேலும் அந்த பிள்ளைகள் பால் குடிக்கக்கூடிய வயதில் குழந்தைகளாக இருந்தால் ரதா என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பிலிருந்து பேசப்படுகிறது. இவ்வாறான முறையில் இதற்கு அப்பாற்பட்ட இன்னும் பல விவகாரங்கள் இருந்தாலும் ஆரம்ப கட்டமாக இதை இவைகளை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இதை தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்னும் சில பல விடயங்களை பார்ப்போம். அதுவரையில் இந்த பாடத்தை நாம் இவ்வாறு நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.